பிக் பாஸ் வீட்டிற்குள் தளபதி விஜய். இன்று ஆரம்பமாக உள்ள Bigg Boss season 8 promo. முதல் சீசன் முதல் 7வது சீசன் வரை பிக் பாஸ் டைட்டில் வின்னர். இன்று பிரமாண்டமான முறையில் பிக் பாஸ் 8 விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என கமலஹாசனுக்கு பதிலாக தொகுப்பாளர் விஜய் சேதுபதி களம் இறங்கியுள்ளார். விஜய் சேதுபதி எந்த அளவிற்கு மக்களை கவருவார் என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த பிக் பாஸ் சீசன் 8 துவங்குவதற்கு முன் விஜய் தொலைக்காட்சியில் ஒரு முன்னோட்டம் நடைபெற்றது. இந்த முன்னோட்டம் நிகழ்ச்சியில் இதற்கு முன்னர் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்ற சில முக்கிய போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் பிக் பாஸ் ரசிகர்களும் இதில் பங்கேற்று தங்களது விருப்பங்களை தெரிவித்து கேள்விகளையும் கேட்டுள்ளனர். இதில் பிக் பாஸ் வீட்டிற்குள் இந்த நபர் சென்ற நன்றாக இருக்கும் என்று ரசிகர்கள் விரும்புவது யாரை என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ரசிகர்கள் கூட்டத்தில் ஒருவர் தளபதி விஜய் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றால் நன்றாக இருக்கும் என்று கூறியுள்ளார். விஜய் டிவியில் பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது. இதற்கான ப்ரோமோ இன்று வெளியாகி இருக்கின்றது. அதில் பிக் பாஸ் இந்த சீசன் வீட்டை விஜய் சேதுபதி சுட்டி காட்டியிருக்கின்றார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாளை பிக் பாஸ் சீசன் 8 மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிக் பாஸ் சீசன் தொடங்க இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. விஜய் சேதுபதி இந்த சீசனில் தொகுப்பாளராக வரப்போகிறார் என்றதும் அவருடைய ஆளுமை எப்படி இருக்க போகின்றது என்று பார்ப்பதற்காகவே பலர் காத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் 6:30 மணியளவில் இந்த நிகழ்ச்சி பிரமாண்டமாக தொடங்க இருக்கின்றது. இதற்கு முன்பு கமலஹாசன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய போதும் ஒரு வாரத்திற்கு முன்பே வீடு குறித்த ப்ரொமோ வெளியாகிவிடும். இந்த வீட்டில் என்னவெல்லாம் வசதிகள் இருக்கின்றது அல்லது அந்த முறையை ஏதேனும் புதிய மாற்றங்கள் இருக்கின்றதா என்பது இந்த ப்ரோமோவில் தெரிந்துவிடும். ஆனால் இந்த முறை விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது அவருக்கு மக்கள் அட்வைஸ் கொடுப்பதும் போன்ற காட்சிகள் தான் இந்த ப்ரோமோவில் இருந்தது. ஆனால் வீடு பற்றிய விஷயங்களை ரகசியமாகவே இருந்ததும். ஒவ்வொரு முறையும் பிக் பாஸ் வீடு புதுமுறையில் வடிவமைக்கப்படும். இந்த முறை என்ன கெட்டப்பில் வடிவமைக்கப்பட போகிறது என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் அதை ரகசியமாக வைத்திருந்த டீம் இன்றுதான் புரோமோவில் பிக் பாஸ் வீட்டை காட்டியிருக்கின்றார்கள். இதில் விஜய் சேதுபதி மயிலின் தோகை போன்று அமைந்திருக்கும் வாசலின் வழியாக வீட்டிற்கு வருகின்றார். வீட்டிற்கு வந்ததும் பிக் பாஸ் புது வீடு ரெடி, புது ஆளுங்களும் ரெடி, புதுசா நானும் ரெடி, வீடு அழகாக இருக்கு, ஆனால் நிகழ்ச்சி இன்னைக்கு இல்ல நாளைக்கு என்று இந்த புரோமோவில் சொல்லி இருக்கின்றார். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்ற டோக்குடன் இந்த முறை நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்ற நிலையில் புரோமோ சில போட்டியாளர்களின் டான்ஸுகள் காட்சிகள் இருக்கின்றது. ஆனால் முகத்தை சரியாக தெரியாதபடியே வைத்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் கலந்து கொள்ள போகின்றார்கள் என்ற பட்டியல் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பேர்கள் அடிபட்டு கொண்டிருக்கும் நிலையில் இன்னும் சிறிது நேரத்தில் யாரெல்லாம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரிய வரும்.
சின்னத்திரையில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சியில் ஒன்று பிக் பாஸ். பிரம்மாண்டமான இந்த நிகழ்ச்சி தமிழில் கடந்த 2017ஆம் ஆண்டு துவங்கியது. உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஓவியா, சினேகன், நமீதா, ஆரவ், சக்தி, ஆர்த்தி, பரணி, காயத்ரி ரகுராம் இவர்களில் இன்னும் சிலர் போட்டியாளர்களாக கலந்து கொண்டனர். முதல் சீசன் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் சீசன் 7 வரை பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்ந்தது. சீசன்களை கமலஹாசன் தொடர்ந்து வழங்கியிருந்தார். ஆனால் தற்போது 8இல் அவருக்கு பதிலாக நடிகர் விஜய் சேதுபதி களமிறங்கியுள்ளார். இன்று பிரமாண்டமான முறையில் பிக் பாஸ் துவங்க உள்ள நிலையில் ரவீந்திரர், சுனிதா, ரஞ்சித், சீரியல் நடிகர் சத்யா, சீரியல் நடிகர் தர்சிகா, தொகுப்பாளினி ஜக்ஸ்லின், விஜய் தீபக் உள்ளிட்ட 14 உள்ளிட்ட 18 போட்டியாளர்கள் வீட்டிற்குள் சென்றுள்ளனர். இந்த நிலையில் பிக் பாஸ் முதல் சீசனில் இருந்து 7வது சீசன் வரை டைட்டில் வென்ற போட்டியாளர்களும் இதில் குதித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.